செட்டுக்காரர் ஒரு சைடு தான் வச்சுக்கிறாங்க.
வாதங்க.
ஒரு எஜமான் அழைக்கிறேன் என்றால் எவ்வளவு சுறுசுறுப்பாக வர வேண்டும், அவ்வளவு சுறுசுறுப்பாக வந்து விட்டார்.
ஆமா, வர வேண்டும். ஆமா.
சரி போகட்டும்.
ஆ ஆ
ஏய், வருடங்களோ பல கழிந்து விட்டது.
கழிந்து விட்டது.
இருந்த போதிலும் சென்றவர்கள் இந்த நாட்டு பக்கமே திரும்பவில்லை.
இருந்த போதிலும் ஆமா
சொன்ன காரியத்தை கச்சிதமாக முடித்திருக்கிறார் என்னுடைய நண்பன் குடிகார குப்பன்.
ஆமா.
ஆமா, ஏய், இந்த தங்க சிம்மாசனம் எப்பேற்பட்டது, அழகிலும் அழகு வாய்ந்தது.
ஆ ஆ வாய்ந்தது.
இந்த தங்க சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என எவ்வளவு நாட்களாக மனக்கோட்டை கட்டியிருக்கின்றேன்.
கட்டியிருக்கிறீர்கள்.
இப்பொழுது இந்த சிம்மாசனத்தில் அமரப் போகின்றேன்.
அமரப்போகிறீர்கள்.
யாராவது வருகிறார்கள் என்று பார்த்து உள்ளே.
ஐயோ, இவன் எப்படி வந்தான்?
போனவன் திருப்பி மோசின்னு வந்துட்டுக்கிறான்.
எஜமா, வாங்க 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 வாங்க.
அமைச்சரே,
அமருங்கள் மன்னா.
ஐயோ, ஒன்னும் காரியத்தை செய்யவே இல்லை பாரு குடிகார குப்பா.
மம்டியில் கூழு குச்ச பையன் ஒழுங்கா வேலை பார்த்தானா நான் தெரியலையா குப்பா.
மன்னா,
என்ன உங்களுக்கு அமைதியா இருக்க மாட்டீங்களா? நாட்டை அடையணும், கம்முன்னு இருங்க. காலையில் போங்க.
அமைச்சரே,
எஜமா,
பாத யாத்திரையாக செல்ல வேண்டும், உன்னுடைய சன்னிதானத்தை சந்திக்க வேண்டும்.
என்ன இது? எப்பொழுது பார்த்தாலும் உங்கள் முகம் செந்தாமரை மலர்ந்தது போல் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது வாடி வதங்கி இருக்கிறதே, இதற்கு என்ன காரணம்? ஆமா, மகாராணி எங்க? குழந்தைகள்
அமைச்சரே, அந்த செந்தாமரம் வளர போன்று காட்சியளிக்கக்கூடிய உங்கள் முகம் வேர்த்து கருகருத்து.
எவ்வளவு வாடி வதங்கி கருகருத்து போய் காணப்படுகிறது, என்ன?
அமைச்சர் அவர்களே, செல்லும் தருணத்திலே அடர்ந்த கானகம் முப்புறமும் கடல் சூழ்ந்த இடமாக, வன சூழ்ந்த இடமாக இருந்தது.
ஆமா, எஜமானி அம்மாங்க கானகம். ஆமா,
வட்டப்பாறை அருகாமல் செல்லும் பொழுதெல்லாம் என் இரு செல்வங்களும் அப்பா அம்மா தண்ணீர் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டார்கள்.
கேட்டார்களா?
உடன் சென்ற தண்ணீரெல்லாம் தீர்ந்து விட்டது. அதன் பிறகுதான் தண்ணீருக்காகவே அவர்களை வட்டப்பாறை மீது
ஒரு லிகிதம் எழுதியிருந்தால் நான் வந்திருப்பேன் அல்லவா?
அந்த இடத்துல
என்ன, உங்கள் மீது அக்கறை கொண்டவன், பாசம் கொண்டவன் இந்த நாட்டுக்காக உழைக்கும்.
அமைச்சரே, அவர்களை வட்டப்பாறை மீது அமர்த்தி சென்று விட்டு இங்கே அழுந்திருங்கள் என்று தண்ணீருக்காக சென்றேன்.
என்ன உங்களுக்கு?
சென்றீர்கள்.
மலை சுனையிலே தண்ணீர் கொண்டு வரும் நேரத்திலே மீண்டும் வந்து பார்த்தால் பிள்ளையும் இல்லை.
என்ன வார்த்தை உரைக்கிறீர்கள்? பிள்ளையும் இல்லை, மனைவியும் இல்லையா? ஒருவேளை உங்களை தேடி அவர்கள் நாட்டுக்கு வருந்தாலும் வந்திருப்பார்கள். நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நானும் எனது காவலனும் முப்படை தலைமையாக விளங்கக்கூடிய இந்த தளபதி இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை இருக்கிறது?
அமைச்சர் அவர்களே, வரும் வரும் உழைப்பது மந்திரி கழகத்தில் ஆர்த்தனை எங்கிருந்தோ வந்தீர்கள், உங்களுக்கு பதவி பிரமாணம் செய்து தந்திருக்கின்றேன்.
ஆமாம், நிச்சயமாக உண்மை.
ஏனென்றால் அப்படி இருக்க முப்படை தலைவராக இருக்கக்கூடிய நீங்கள் தான்.
இருப்பவன் நான். நான் இருக்கும்போது உங்களுக்கு கவலை ஏது? நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், நான் தேடிக்கொண்டு வருகிறேன்.
சுத்தமா முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன முதலே?
பைத்தியம் தான்.
நான் ஒருவேளை இவரிடத்திலே இருந்த அந்த மங்கையாகப்பட்டவர் தப்பித்திருக்கின்றால், இரு பிள்ளைகளும் தப்பித்திருக்கின்றால், காலங்கள் உருண்டோடி விட்டன.
ஆமாம், உடனோடி விட்டன.
எப்படி கண்டுபிடிப்பது?
எப்படி கண்டுபிடிப்பது?
ஒழிந்தவர்கள் ஒழியட்டும்.
ஆம்,
இனி இந்த சிம்மாசனம் நமக்குத்தான்.
நமக்குத்தான்.
இந்த சந்தோஷத்திலே இனி முதற்கண்டு இந்த இன்பபுரி நாட்டு மன்னன் நானாக மட்டும்தான் இருக்க முடியும்.
ஆ ஆ ஆஹா, மன்னர் அப்படியா?
சரி, நடப்பது நடக்கட்டும்.
ஆ.
பறைசாற்றி விடு. புது எஜமானராக இந்த இன்பபுரி நாட்டு மன்னன் நாகதத்தன் ரச.
என்ன அங்க மண்ணு பேசிக்கிறீங்க? நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு உதவி செய்து நான் வருகிறேன்.
சைலண்ட்.
கவலைப்படாதீங்க.
இப்பொழுது இந்த சிம்மாசனம் எனக்கு சொந்தம். புறப்பட்டு ஓடி வா, ஓடி வா.